Hello friends, welcome to ET Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வெங்காய குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுவும் குக்கரில் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ET Action Family.
இப்போ வந்து இன்றைக்கி குக்கரில் தாங்க செய்ய போகிறோம் இந்த வெங்காய குழம்பு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம குக்கரை வச்சுட்டு நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்குறேன். எண்ணெயும் அதிகம் வேண்டாம், நம்ம குக்கரில் செய்கிறதுனால எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துடும். அதனால் எண்ணெய் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காயவும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டிருக்கேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பூண்டு வந்து இதுக்கு கம்மியாகவே போட்டுக்கிறலாம். வெங்காயம் தான் அதிகமாக போடணும். சின்ன வெங்காயம் போட்டோம்னா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் பெரிய வெங்காயத்தில் தாங்க செய்கிறேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கிறலாம். வதக்கிட்டு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிடலாம். இது லைட்டாக வதங்கின பிறகு நம்ம பூண்டையும் சேர்த்து வதக்கிடலாங்க. இது எல்லாமே ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து பூண்டையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டேன். இப்போ தக்காளி பழம் நல்லா பெரிய பழமாக 2 பழம் எடுத்திருக்கேங்க. நல்லா பழமாக தான் எடுத்திருக்கேன். கட் பண்ணி இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். நம்ம குக்கரில் வைக்கல எல்லாமே நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ தக்காளி போடையிலே 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து போட்டு வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், வதங்கிருச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து இந்த மிளகாத்தூளை நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கரலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம புளி சேர்க்கணுங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கரைச்சி சேர்த்துக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம தக்காளி பழம் வந்து நல்ல பழமாக தான் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், புளி வந்து கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். பாருங்கள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தாங்க சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ புளியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது குழம்பு செய்கிறதுக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. இப்போ பாருங்கள், புளி ஊற்றிட்டு தண்ணி இப்போ வந்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தாங்க நான் சேர்க்குறேன். ரொம்ப சேர்க்க வேணாம் தண்ணி. இப்போ நம்ம வெங்காயத்தில் இருக்க தண்ணியே வரும் நல்லா குக்கரில் வேகையில் வந்து. இது கொஞ்சம் நம்மளுக்கு திக்னஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். லாஸ்ட்டாக வந்து இப்போ வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறணும். வெல்லம் சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு இது வந்து ஒரு விசில் விட்டுட்டு நம்மளுக்கு சிம்மிலே ஒரு 5 நிமிஷம் வச்சோம்னாலே போதுங்க, குழம்பு ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது இட்லி தோசை சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.